படிச்சு டிசி அடுத்த வருஷம் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 வருஷமாக டிசி ரெடி பண்ணாதவங்க இந்த அடுத்த வருஷம் எப்படி சார் நம்ம ரெடி பண்ணி தருவாங்கன்னு நான் நம்ப படிக்க வைக்க முடியும்? இதே மாதிரி இப்போ நியூ அட்மிஷன் நிறையா நடந்துக்கிருக்கு. அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை பூரா எப்படி ஆகுமோ என்ன ஆகும்னு தெரியாது.
இன்றைக்கி வந்து காலையில் குரூப்பில் எப்படி போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் பேரண்ட்ஸ் யாராவது வந்து சர்டிஃபிகேட் கேட்டு போராட்டம் பண்ணால் நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வார்னிங் மெசேஜ் குரூப்பில் வந்திருக்குங்க சார்.
இந்த ஸ்கூலில் வந்து ப்ராப்பர் டாய்லெட் வசதி கூட இல்லை. என் பொண்ணு வந்து டெய்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்குது, டாய்லெட் தவக்கலை இருக்குமா, அது இருக்குமா, அது இருக்குமா, பயமாக இருக்குன்னு.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி. இந்த பகுதிகளில் சமீப காலமாக புற்றீசல்கள் போல ஆங்காங்கே நர்சரி பள்ளிகள் தொடங்கி இருக்கின்றார்கள். நர்சரி பள்ளிகள் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தொடங்கப்படுகிறது என்பதையெல்லாம் ஆராயாமல் பெற்றோர்கள் அவர்கள் கொடுக்கின்ற அந்த விளம்பரங்களை பார்த்துவிட்டு தங்களுடைய பிள்ளைகளை இந்த பள்ளியில் படித்தால் நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றார்களே தவிர அதை விடுத்து அந்த பள்ளிகளுக்கு முறையான அங்கீகாரம் இருக்கின்றதா, அரசினுடைய அனுமதி இருக்கின்றதா, அடிப்படை வசதிகள் இருக்கின்றதா என்பதையெல்லாம் அவர்கள் பார்ப்பதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தகவலை தான் நாம் இப்பொழுது பதிவு செய்யவிருக்கின்றோம். உசிலம்பட்டியிலிருந்து தொட்டப்பநாயக்கனூர் அருகில் உள்ள இடையப்பட்டி என்கின்ற கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் மலையின் அடிவாரத்திலே ஒரு அழகிய ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பள்ளிக்கூடம் என்பது ஒரு தனியார் தொண்டு நிறுவனத்தின் சார்பிலே தொடங்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் கூடுதலான தகவலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தி நடிகை கத்ரினா கைஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இந்தி நடிகையினுடைய தாயார் அவர்கள்தான் இந்த பள்ளியினுடைய நிர்வாகியாக இருந்து வருகின்றார். அதில் ஒன்றும் குறை ஏதும் இல்லை. இந்த பள்ளியிலே 1 முதல் 7ஆம் வகுப்பு வரை அங்கே பாடங்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. மாணவர்கள் சேர்க்கை அடுத்து 8ஆம் வகுப்பிற்கான சேர்க்கையும் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானது. இதனை அறிந்த பெற்றோர்கள் அந்த பள்ளியை முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன? எதுக்காகமா நீங்க வந்து இந்த பள்ளிக்கூடத்தை வந்து முற்றுகையிட்டு இருக்கிறீங்க?
நான் பூச்சி வெட்டிங்க சார். இங்கே புதுப்பட்டின்றதில் என் பையன் இங்கே படிக்கிறான். எல்கேஜிலேருந்து படிக்கிறான். இன்றைக்கி செவன்த்து முடிச்சு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொன்னால் இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு ஸ்கூல் அப்ரூவ்டு இல்லை, அதனால் சர்டிஃபிகேட் செல்லாது, அவங்க கொடுத்தாலும் அந்த சர்டிஃபிகேட் செல்லாது. என் பையனை வேறு எந்த ஸ்கூல்லையுமே சேர்க்க முடியாது. இப்போ காலையில் எப்படி வார்னிங் மெசேஜ் அனுப்பியிருக்கேன். நேற்று டைரியில் ஸ்கூல் கண்டினியூ பண்ணுங்கன்னு ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்தாங்க சார். இப்போ இன்னைக்கு வந்து காலையில் குரூப்பில் எப்படி போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் பேரண்ட்ஸ் யாராவது வந்து சர்டிஃபிகேட் கேட்டு போராட்டம் பண்ணால் நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு வார்னிங் மெசேஜ் குரூப்பில் வந்திருக்குங்க சார். எங்களுக்கு வேறு எதுவுமே வேணாம். அவங்க ஸ்கூல் ரன் பண்ணுறது ரன் பண்ணாதது அது ரெண்டாவது விஷயம். 6th 7th பிள்ளைங்க மொத்தம் 46 ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை நெக்ஸ்ட் எந்த ஸ்கூலில் அட்மிஷன் போடுறது, எந்த ஸ்கூலுமே அட்மிஷன் கிடையாது சர்டிஃபிகேட் இல்லாமல். அந்த 46 குழந்தைங்களோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது இன்றைக்கி. அந்த பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட் தான் இன்வால்வ் ஆகி அடுத்த ஸ்கூலில் சேர்றதுக்கு ஹெல்ப் பண்ணணுங்க சார்.
சார், என்னோடய பேர் பிரபு, நான் வாசிநகர். இந்த ஸ்கூலில் என் பிள்ளை 7வது படிக்குது. நான் இங்கே எல்லாம் வந்து அட்மிஷனுக்கு வர மாதம் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. இன்றைக்கி நான் வேறு ஸ்கூலுக்கு மாற்றுறதுக்கு வந்து நான் டிசி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, டிசி இல்லை, இன்னும் ஒரு வருஷம் கண்டினியூ பண்ணுவாங்க, படிச்சு டிசி அடுத்த வருஷம் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 வருஷமாக டிசி ரெடி பண்ணாதவங்க இந்த அடுத்த வருஷம் எப்படி சார் நம்ம ரெடி பண்ணி தருவாங்கன்னு நான் நம்ப.
இந்த பள்ளிக்கூடத்திற்கு அரசினுடைய அனுமதி என்பது மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அந்த அனுமதியும் வெறும் இரண்டே இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டும்தானாம். ஆனால் இந்த பள்ளிக்கூடம் என்பது கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. ஆனால் இன்று வரை அங்கே அனுமதி கிடைக்கவில்லை என்பதுதான் இந்த பெற்றோர்களுடைய குமுறலாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பள்ளியினுடைய அடுத்து அது மட்டுமல்லாது இந்த பள்ளிக்கு பொதுவாகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் எல்லாம் வேன்கள் வசதி முன்பெல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் பள்ளியினுடைய பெயர் பலகை எழுதிய அந்த வேன்கள் இருக்கும். ஆனால் சமீப காலமாக எங்கு பார்த்தாலும் இது பள்ளிக்கூட வேணா அல்லது தனியார் வேணா என்று கூட தெரியாத அளவிற்கு தனியார் வேன்களைத்தான் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்கள் வந்து அதை அமர்த்தி, வாடகைக்கு அமர்த்தி அதனை செயல்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். முன்பெல்லாம் பள்ளியினுடைய வேன் என்று சொன்னால் அதற்கு முறையாக ஆர்டிஓ அனுமதி இருந்தால் ஆர்டிஓ அனுமதியோடு தான் அங்கே பல்வேறு விஷயங்களை அங்கே சோதனை செய்வார்கள். அந்த அடிப்படையில ஒரு சர்டிபிகேட் கூட வழங்குவார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. தனியார் வாகனங்கள்ல எந்த அளவிற்கு பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்கிறது என்பதெல்லாம் சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சேர்ப்பதற்கு முன்பாக அந்த பள்ளி முறையாக அங்கீகாரம் பெற்றிருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும். பிறகு பின்னால் வருத்தப்பட்டு இப்பொழுது இந்த பள்ளியிலிருந்து வெளியே சென்று வேறு பள்ளியில் சேர்ப்பதற்கான அந்த டிசியை கொடுத்தால் அந்த பள்ளியின் இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்கு கொடுக்கப்படக்கூடிய டிசியை வாங்கி கொண்டு போய் வேறு பள்ளியில் சேர்த்தால் அங்கே எமிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அனுமதி எண் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே தயவுசெய்து பெற்றோர்களே, நீங்கள் ஒரு பள்ளியில் சேர்ப்பதற்கு முன்பாக அந்த பள்ளிக்கு முறையான அங்கீகாரம் இருக்கின்றதா, அடிப்படை வசதிகள் இருக்கின்றதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து அதன் பின் சேருங்கள். எனவே அவர்களை பள்ளியினுடைய நிர்வாகத்தை பற்றி நாம் குறை கூற முடியாது. காரணம், அவர்கள் அதை தொழிலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். நன்றி அனைவருக்கும்.
இப்போ நியூ அட்மிஷன் நிறையா நடந்துக்கிருக்கு. அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை பூரா எப்படி ஆகுமோ என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ இத்தனை பேர் நாங்கள் வந்து ஏன் நிற்கிறோன்னா இந்த டிசி ஒன்றுக்காக வேண்டி. அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுங்க. மீடியா ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லது. நன்றி. ஸ்கூல் மேலே நம்பிக்கை இல்லை. இல்லை சார், இது வரைக்கும் நாங்கள் மனு எதுவும் கொடுக்கல. இங்கே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் பேசணும் வச்சோம். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு வந்து முறையான எவிடன்ஸ் எதுவுமே காமிக்கவும் இல்லை, அவங்க சொல்லவும் இல்லை. எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை ஸ்கூல் மேலே.
வேறு ஸ்கூலில் சேர்க்கணும் சார். அந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அவங்க என்ன முயற்சி பண்ணி சேர்த்து விடுவாங்களோ அது அவங்கள எங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட நாங்கள் நாட முடியும். ஏன்னா அவங்க ஸ்கூலில் நாங்கள் படிக்க வச்சுட்டோம். எங்களுக்கு வந்து வேறு வந்து 40-50 பிள்ளைங்க படிக்குதுங்க. எங்களுக்கு வேறு என்ன தெரியும்? நான் ஆட்டோ ஓட்டி டெய்லி 50 ரூபா 100 ரூபா கொண்டு வந்தால் தான் வீட்டில் கஞ்சி. இப்படி ஏமாற்றுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது சார்.
என்னோடய பேர் ஹேமலதா. இந்த ஸ்கூல் வந்து எங்கள் ஊர் புதுப்பட்டியில் தான் இருக்குது, மவுண்டன் வியூ ஸ்கூல்னு. என் பொண்ணு இங்கே தான் படிக்குது. இந்த ஸ்கூலில் வந்து ப்ராப்பர் டாய்லெட் வசதி கூட இல்லை. என் பொண்ணு வந்து டெய்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்குது, டாய்லெட் தவக்கலை இருக்குமா, அது இருக்குமா, அது இருக்குமா, பயமாக இருக்குன்னு. இப்போ என்னென்னா பஸ்ஸு கூட கரெக்டாக விடுறதில்ல, மினி பஸ்ஸை மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரம்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணுது, ஸ்கூல் பஸ் நிற்காமே போயிடுச்சு. திரும்பி ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விட்டு அப்புறம் திரும்பி இவங்க தான் அந்த ஆட்டோ காசு கூட கொடுத்தாங்க சைன் வாங்கிட்டு. இது வந்து ப்ராப்பர் எதுவுமே ப்ராப்பராக போகலை. ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட அவங்க திருப்பி எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. 6th 7th படிக்கிறவங்க வந்து தேர்ட் வரை தான் அப்ரூவ்ட் இருக்குது. 6th 7th படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து என்ன வேறு ஸ்கூலில் சேர்க்கணும்னா என்ன பண்ணுறதே தெரில. 4th 3rd வரையும் தான் அப்ரூவ்டே இருக்குது, 7th வரையும் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து 8th கொண்டு போக போகிறாங்க. இருக்க பிள்ளைகளுக்கே ஒன்றுமே அப்ரூவ் இல்லை, அப்புறம் எப்படி எக்ஸ்ட்ரா பிள்ளைகளை சேர்ப்பாங்க சொல்லுங்கள்? இனிமேல் சேர்க்குறவங்க கொஞ்சம் பார்த்து கவனத்தில் கொண்டு சேருங்க.
இந்த பள்ளிக்கூடத்திற்கு அரசினுடைய அனுமதி என்பது 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை நடத்துவதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அந்த அனுமதியும் வெறும் இரண்டே இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டும்தானாம். ஆனால் இந்த பள்ளிக்கூடம் என்பது கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. ஆனால் இன்று வரை அங்கே அனுமதி கிடைக்கவில்லை என்பதுதான் இந்த பெற்றோர்களுடைய குமுறலாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பள்ளியினுடைய அடுத்து அது மட்டுமல்லாது இந்த பள்ளிக்கு பொதுவாகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் எல்லாம் வேன்கள் வசதி முன்பெல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால் பள்ளியினுடைய பெயர் பலகை எழுதிய அந்த வேன்கள் இருக்கும். ஆனால் சமீப காலமாக எங்கு பார்த்தாலும் இது பள்ளிக்கூட வேணா அல்லது தனியார் வேணா என்று கூட தெரியாத அளவிற்கு தனியார் வேன்களைத்தான் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்கள் வந்து அதை அமர்த்தி வாடகைக்கு அமர்த்தி அதனை செயல்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். முன்பெல்லாம் பள்ளியினுடைய வேன் என்று சொன்னால் அதற்கு முறையாக RTO அனுமதியோடு தான் அங்கே பல்வேறு விஷயங்களை அங்கே சோதனை செய்வார்கள். அந்த அடிப்படையில் ஒரு சர்டிபிகேட் கூட வழங்குவார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. தனியார் வாகனங்களில் எந்த அளவிற்கு பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு இருக்கிறது என்பதெல்லாம் சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சேர்ப்பதற்கு முன்பாக அந்த பள்ளி முறையாக அங்கீகாரம் பெற்றிருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும். இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்கு கொடுக்கப்படக்கூடிய டிசியை வாங்கி கொண்டு போய் வேறு பள்ளியில் சேர்த்தால் அங்கே எமிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அனுமதி எண் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த மாணவருடைய எதிர்காலம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே தயவுசெய்து பெற்றோர்களே, நீங்கள் ஒரு பள்ளியில் சேர்ப்பதற்கு முன்பாக அந்த பள்ளிக்கு முறையான அங்கீகாரம் இருக்கின்றதா, அடிப்படை வசதிகள் இருக்கின்றதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து அதன் பின் சேருங்கள். எனவே அவர்களை பள்ளியினுடைய நிர்வாகத்தை பற்றி நாம் குறை கூற முடியாது. காரணம், அவர்கள் அதை தொழிலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். நன்றி அனைவருக்கும்.
இப்படி தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை ஸ்கூல் இப்படி அப்ரூவ்டு இல்லாமல் நடத்துறதுன்னு கண்டிப்பாக எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக எடுக்க சொல்லுங்கள், கணக்கு எடுக்க சொல்லுங்கள், எத்தனை ஸ்கூல் அப்படி அப்ரூவ்டு இல்லாமல் ரன் ஆகுதுன்னு.